அத்தியாயம் 43. ரங்கநாயகி சொன்னதை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தான் ருத்ரன். தான் அவர் வயிற்றில் பிறக்கவில்லை என்பதே அவனுக்கு பெரிய அதிர்ச்சிதான். அப்போ அப்போ நான் உங்க பையன் இல்லையா? வார்த்தை தந்தி அடிக்க கேட்டான் ருத்ரன். அதை கேட்கும் பொழுதே அத்தனை தடுமாற்றம் அவனிடத்தில். துடித்து போனார் அந்த ஒற்றை கேள்வியில். ஐயோ கண்ணா என்று மகனை கட்டி அணைத்து கொண்டார் அவர். பெற்றது அவனையாக இருந்தாலும் இத்தனை வருடம் பாசத்தை கொட்டி வளர்த்தது என்னவோ ருத்ரனைத்தானே. உன்னை என் வயித்துல பெக்காம இருந்திருக்கலாம். ஆனா உன்னை தாண்டா நான் சீராட்டி வளர்த்தேன். என் வயித்துல பொறக்கலனா நீ என் புள்ள இல்லைன்னு ஆகிருவியா? நீ என் உசுருடா. நீங்க ரெண்டு பேரும் என் ரெண்டு கண்ணுடா என்று மகன் மார்பில் முகம் புதைத்து அழுதார் அவர். இது போதுமா எனக்கு? இத்தனை வருஷமா பெரிய பெரிய கேஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன்னு நினைச்சேன். ஆனா என்னை சுத்தி இவ்வளவு நடந்திருக்கு, அதை என்னால கண்டுபிடிக்க முடியலையேம்மா. ருத்ரா, நீ அம்மாவை தப்பா நினைக்கலையே? அவர் கொஞ்சம் தயக்கத்துடன் கேட்டார். அம்மா, என்ன வார்த்தை பேசுறீங்க? உங்க இடத்துல யார் இருந்தாலும் இததான் பண்ணிருப்பாங்க. நீங்க பெரிய தியாகம் பண்ணிருக்கீங்க. ஆனா அதே சமயம் சித்துவோட கோவமும் நியாயம்தான். அவன் இடத்துல யார் இருந்தாலும் தனக்கு கிடைக்காத பாசம் இன்னொருத்தனுக்கு கிடைக்கும் போது கோவம் வரத்தான் செய்யும். அவன் வலியும் வேதனையும் பெருசுதான். நான் தான் ஒன்னும் புரியாம தப்பு பண்ணிட்டேன். நீயாவது என்ன புரிஞ்சுக்கிட்டியே ருத்ரா என்று மகன் கையை பிடித்து கதறி அழுதார் அவர். அம்மா, கவலைப்படாதீங்க. இப்போ உங்களுக்கு வாக்கு கொடுக்கறேன். கண்டிப்பா சித்து உங்களை புரிஞ்சுப்பான். அவன் உங்களை அம்மான்னு கூப்பிடுவான். அதுக்கு நான் கேரண்டி என்று தன் அன்னைக்கு வாக்கு கொடுத்தான் அவன். ஆனா சுஜாவுக்கு கல்யாணம் என்று தயங்கினார் அவர். அது நடக்காது. நீங்க சொன்னதை வச்சு சொல்றேன். அவனுக்கு என்ன காயப்படுத்தணும் தான். ஆனா கண்டிப்பா அவன் சுஜாவை காயப்படுத்த மாட்டான். சுஜா என்ன லவ் பண்றா, அது அவனுக்கும் தெரியும். நான் கத்தி கதறணுமா? தலைவரு அதுக்குதான் இதெல்லாம் பண்றாரு. பண்ணட்டும் பண்ணட்டும். இப்ப என்ன, அவனுக்கு நான் அழுகணும் அவ்வளவுதான். அத பண்ணாலே இங்க பாதி பிரச்சனை சரியாயிரும். அம்மா, உண்மையே சொல்லணும்னா அவன் குழந்தை மாதிரி தான் பிஹேவ் பண்றான். அவன் அழுதான், அதுக்காக நான் இப்ப அழுகணும் அவ்வளவுதான் என்று தாடியை வருடி கொண்டான். இப்போ என்னப்பா பண்ண போற? அவர் புரியாமல் கேட்டார். பண்ணிட்டு வந்து சொல்றேன் என்று தன் பைக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பினான் ருத்ரன். அடுத்து அவன் வந்து நின்றது என்னவோ சித்துவின் வீட்டுக்கு தான்.
ஸ்கிரீனில் தெரிந்த சித்துவின் புகைப்படத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான் விருமாண்டி. வழியை சுற்றி தெரிந்த ஒரு வீட்டின் ஓரத்தில் இருந்து கேமரா வழியாக சித்துவின் புகைப்படத்தை கண்டுபிடித்து விட்டான் அவன். கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக அதை கண்ணெடுக்காமல் பார்த்து கொண்டிருக்கிறான். அப்படி அந்த போட்டோல என்ன இருக்குன்னு அண்ணா அதை வெறிக்க வெறிக்க பாக்குறாரு என்று அவனுடன் இருந்தவர்கள் ஹஸ்கி வாய்ஸில் முணுமுணுத்து கொண்டார்கள். டேய், எதுவா இருந்தாலும் அமைதியா பேசு. அண்ணா காதுல கேட்டா ஆடிடுவாரு. ஏற்கனவே எதிர்த்த வீட்டு பொண்ணு குளிக்கிறத பாக்குற மாதிரி அவன் போட்டோவை வெறிக்க வெறிக்க பாக்குறாரு. ஆனாலும் சும்மா சொல்லக்கூடாது, பையன் சும்மா அம்சமாதான் இருக்கான். நல்லா ஹிந்தி ஹீரோ கணக்கா வாட்ட சாட்டமா தான் இருக்கான். அதனாலதான் பொண்ணு மயங்கிருச்சு போல என்று அவர்கள் பேசியது விருமாண்டி காதில் கேட்டுவிட வெறியானவன் அடுத்த நொடி அவன் கழுத்தை பிடித்து தூக்கியிருந்தான் அந்தரத்தில். அவனோ மூச்சு விட சிரமம் கொண்டு கண்கள் இரண்டும் மேலே போக இன்னும் கொஞ்சம் இருந்தால் யமலோகத்துக்கு டிக்கெட் போடும் நிலையில் இருந்தான். அவ்வளவுதான், ஆல் க்ளோஸ் என்று எண்ணும் சமயம் அவனை கீழே விட்டான் விருமாண்டி. என்ன சொன்ன? ஹிந்தி ஹீரோ மாதிரி இருக்கானா? அப்ப நான் என்ன இளிச்சவாயன் மாதிரி இருக்கேனா? என்னை பிடிக்காம தான் அவன் கூட ஓடி போயிட்டான்னு சொல்றியா என்று அவன் இடையில் சொருவி வைத்திருந்த அந்த கத்தியை எடுத்து அவன் கழுத்தில் வைத்தான். அவனுக்கு மரண பயம் எட்டி பார்த்தது. ஐயோ அண்ணா, நான் அப்படி சொல்லல. உங்களை யாராவது பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா? அவன் கடத்திட்டு தான் போயிருப்பான். அண்ணி புடிச்சு போயிருக்க மாட்டாங்க. நான் புள்ள குட்டிக்காரன்னா, என்னை எதுவும் பண்ணிராதீங்க. நான் இல்லைன்னா என் குடும்பம் நடு தெருவுல நிக்கும் என்று கதறி அழுதான் அவன். நக்கலாக சிரித்த விருமாண்டி அவன் கழுத்திலிருந்து கத்தியை எடுத்தான். அந்த பயம் இருக்கணும். இன்னொரு முறை எவனாவது ஏதாவது பேசுனீங்க அறுத்து போட்டுருவேன். இதுக்கெல்லாம் காரணம் இந்த சிரிக்கிதான். என்ன ஆனாலும் சரி, அவளை கூட்டிட்டு வந்து தாலி கட்டுவேன். அப்படி இல்லைன்னா அவ எங்க இருந்தாலும் தேடி வெட்டுவேன் என்று அங்கிருந்த கண்ணாடியை தூக்கி அந்த ஸ்கிரீனில் அடித்தான். அதுவோ சில்லு சில்லாக உடைந்து நொறுங்கியது. இந்த ஸ்கிரீன் மாதிரி கூடிய சீக்கிரமே அவன் தலையும் நொறுங்கும் என்று அந்த இடமெங்கும் அதிரும்படி கத்தினான் அவன். அங்கிருந்த அத்தனை பேரும் பம்மினார்கள். இதை மாடியிலிருந்து பார்த்து கொண்டிருந்த லிங்கம் எதுவும் பேசாமல் அமைதியாக அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். டேய், அவன் எவ்வளவு பெரிய பருப்பா இருந்தாலும் பரவாயில்ல, உடனே டிக்கெட் போடுங்கடா, அவனை பார்க்கணும். அவனா நானான்னு ஒரு கை பாத்துக்கிறேன். எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த விருமாண்டிக்கு நிச்சயம் பண்ண பொண்ணு மேல கை வச்சிருப்பான். இதுக்கு அவன் அனுபவிக்கணும். திரும்பி வரும்போது என் நிலா மட்டும் இல்ல, அவன் தலையையும் சேர்த்து எடுத்துட்டு வருவேண்டா என்று சவால் விட்டு அங்கிருந்து சித்துவை நோக்கி கிளம்பினான் விருமாண்டி.
ஒரு பக்கம் சுஜா சோக கீதம் பாடிக்கொண்டிருந்தாள். இன்னொரு பக்கம் வெண்ணிலாவும் சோக கீதம் பாடிக்கொண்டிருந்தாள். இருவரும் குழப்பமான மனநிலையில்தான் இருந்தார்கள். சாப்பிடக்கூட வராமல் எதையோ யோசித்துக் கொண்டிருந்த இருவரும் அந்த பேலஸ் வெளியே கேட்ட சத்தத்தில் பால்கனி நோக்கி ஓடி வந்தார்கள். அவர்கள் மட்டுமல்ல, முக்கியமான மீட்டிங்கில் இருந்த சித்துவும் வெளியே வந்து பார்த்தவன் அங்கு நின்று கொண்டிருந்தவனை கண்டு டென்ஷன் ஆனான். ருத்ரன் தான் கையில்லா பனியன் மற்றும் ஒரு லுங்கியுடன் கையில் மது கோப்பையை பிடித்தபடி நின்று கொண்டிருந்தான். பல மாதங்களுக்கு பிறகு ருத்ரனை பார்த்ததால் ஏனோ அவளையும் தாண்டி சுஜா முகத்தில் ஒரு புன்னகை அரும்பி நின்றது. தூரத்தில் நின்றபோதும் அவன் ஸ்கேனிங் கண்கள் சுஜாவை தெளிவாக கண்டு கொண்டது. அதுவும் அவள் முகத்தில் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யப்பட்டிருப்பதையும் கண்டு கொண்டான். ஆனாலும் அவன் கண்களுக்கு அவள் பழைய சுஜா மாதிரிதான் தெரிந்தாள். Hi baby, how are you என்று சுஜாவை பார்த்து கையை காட்டியவன் அவளை நோக்கி ஒரு பறக்கும் முத்தத்தையும் அனுப்பிவிட அவ்வளவுதான். அவள் பதட்டத்தில் வெண்ணிலா பின்னே ஒளிந்து கொண்டாள். இவன் யாருக்கு முத்தம் கொடுக்கிறான் என்று திரும்பி பார்த்த சித்து கண்களுக்கு மறைந்து நின்ற சுஜா தெரியவில்லை. அதற்கு பதில் முன்னே நின்ற வெண்ணிலா தான் தெரிந்தாள். அதை கண்டு அவன் வெண்ணிலாவுக்கு தான் பறக்கும் முத்தம் கொடுத்தான் என்று தவறாக எண்ணிக்கொண்டவன் ருத்ரனை எரிப்பது போல் பார்த்தான். பொறுக்கி ராஸ்கல், எவ்வளோ தைரியம் இருந்தா என் நிலாவுக்கு முத்தம் கொடுப்ப என்று கோபம் பொங்க மீட்டிங்கை மயிரளவுக்கு மதிக்காமல் அங்கிருந்த துப்பாக்கியை எடுத்து இடையில் சொருவி கொண்டபடி கீழே நடந்து சென்றான் ருத்ரனை நோக்கி. இருவருக்கு இடையே ஏதாவது விபரீதமாக நடந்துவிடுமோ என்று பயந்து போன பெண்கள் இருவரும் சித்துவின் பின்னே ஓடி சென்றார்கள். அத்தனை கேட்டையும் பாதுகாப்பையும் தாண்டி எப்படி முன்னே வந்தான் என்று அவர்களுக்கு புரியவில்லை. ஆனால் சுஜாவுக்கு தெரியுமே அவன் கேடியிலும் கேடி என்று. ஏற்கனவே அதையெல்லாம் கடந்து வந்து அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தவன் ஆகிற்றே அவன். பொறம்போக்கு நாயே, இங்க எதுக்குடா வந்த என்று கோபமாக ருத்ரனின் சட்டையை பிடித்தான் சித்து. அது மட்டும் இல்லாமல் அவன் கன்னத்தில் 2 குத்து விட்டான். இதில் நிலை தடுமாறி கீழே போய் விழுந்த ருத்ரனை பார்க்கவே சுஜாவுக்கு கஷ்டமாக இருந்தது. அவனை வேண்டாம் என்று சொல்லிவிட்டால்தான். ஆனால் அவன் அடி வாங்குவதை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏனோ அவள் மனம் வலித்தது. ஆனாலும் அவனுக்காக பேச முடியாத நிலையில் இருந்தாள். கீழே விழுந்த ருத்ரனுக்கு கைகள் சிராய்ப்பு ஏற்பட்டது. ருத்ரன் குடிக்கவில்லை, குடிப்பது போல நடித்து கொண்டிருந்தான். ஒருவேளை குடித்திருந்தால் கூட அவன் அடித்தது வலிக்காது போலும். ஆனால் இப்பொழுது அவன் அடித்தது கொஞ்சம் வலிக்கத்தான் செய்தது.
ஆ ஷோ, கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாம அடிக்கிறானே, இவன் நார்மல் ஆகிற வரைக்கும் இன்னும் எவ்ளோ அடி வாங்கணுமோ என்று தனக்கு தானே புலம்பிக் கொண்டவன் குடித்தவனை போல் தட்டு தடுமாறி எழுந்து நின்றான். எவ்ளோ தைரியம் இருந்தா கிஸ் கொடுப்ப என்று இன்னும் கோபம் குறையாத சித்து அவன் வயிற்றில் 2 குத்து விட்டான். அவ்வளவுதான், ருத்ரனுக்கு சித்தமே கலங்கியது போல் இருந்தது. பாவி பைய இந்த குத்து குத்துறானே, இவன்கிட்ட இன்னும் 2 நிமிஷம் அடி வாங்கினாலும் கபாலம் கலங்கிரும் போல, கிட்னி சட்னி ஆகிரும் போல என்று மீண்டும் வயிற்றை பிடித்தபடி எழுந்து நின்றவன் அங்கு தன்னை தவிப்புடன் பார்த்து கொண்டிருந்த சுஜாவை பார்த்து பட்டென்று கண்ணடித்து விட்டான். அது மட்டுமா, இதழ் குவித்து முத்தம் கொடுத்தவனின் வாயிலே ஒரு அடியை போட்டான் சித்து. சித்து முன்னே இத்தனை தைரியமாக அவன் அதை செய்வான் என்று எதிர்பாராதவளின் கண்கள் இரண்டும் அதிர்ச்சியில் விரிந்தது. அத்தியாயம் 44. பொறுக்கி ராஸ்கல், யார பார்த்துடா கண்ணடிக்கிற என்று ருத்ரன் முகத்தில் இன்னும் 2 அடி அடித்தான் சித்து. ஆத்தாடி, வலிக்கிற மாதிரியே அடிக்கிறானே, எவ்வளோ நேரம்தான் நான் வலிக்காத மாதிரி நடிக்க முடியும் என்று உதட்டில் வடிந்த ரத்தத்தை துடைத்து கொண்டபடி எழுந்து நின்றான் அவன். சித்து மீண்டும் அடிக்கும் முன் அவனை வெண்ணிலாவும் சுஜாவும் சேர்ந்து பிடித்து கொண்டார்கள். சித்து, என்னடா பண்ற என்று இருவரும் சேர்ந்து அவன் கையை பிடித்து கொண்டார்கள். விடு நிலா, எவ்ளோ தைரியம் இருந்தா அவன் உன்னை பார்த்து கண்ணடிப்பான். டே முட்டாள், நான் என் ஆளை பார்த்து தாண்டா கண்ணடிச்சேன், அதுக்குதான் இவ்ளோ அடியா? கொய்யால, எதுவா இருந்தாலும் கேட்டுட்டு அடிக்க மாட்டியா? நான் எத்தனையோ பேரை அடிச்சிருக்கேன், ஆனா என்னையே அடிச்சிட்டல்ல. ஆமா, அதுக்கு இப்ப என்ன பண்ண போற என்று துள்ளினான் சித்து. ஏ கூல் கூல், ஒன்னும் பண்ண மாட்டேன், நான் என் ஆளை தான் பார்க்க வந்தேன் என்று சைடு பார்வையில் அவன் இதழில் வழிந்த ரத்தத்தை துடைத்தபடி சுஜாவை பார்த்து ஒரு வசீகர புன்னகை செய்தான் அந்த மாயக்கண்ணன். அப்படி என்னதான் அந்த சிரிப்பில் மாயம் வைத்திருப்பானோ தெரியவில்லை. பல நாட்களுக்கு பிறகு சுஜாவின் மனதில் இன்ப சாரல் வீசுவது போல் இருந்தது. யாருக்கு யாருடா ஆளு? அவதான் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டால, அப்புறம் என்ன? அவளுக்கு இன்னொருத்தன் கூட கல்யாணம் நடக்க போகுது. பிரச்சனை பண்ணாம போயிரு, இல்லைன்னா தக்காளி ஜூஸ் புழிஞ்சிருவேன் என ருத்ரனின் சட்டையை இறுக்கி பிடித்தான். ருத்ரன் வார்த்தை அவனிடம் இருந்தாலும் பார்வை என்னமோ சுஜாதாவின் பக்கம்தான் இருந்தது. அவளுக்கு எப்படியோ, ஆனால் இத்தனை நாளில் அவளை பார்க்காமல் தவிர்த்து விட்டான் ருத்ரன். ஒருவேளை அவளுக்கு தன்னை நிஜமாகவே பிடிக்கவில்லையோ என்று கவலை கொண்டவனுக்கு அவள் கண்களில் இருந்த தேடலும் அவள் பார்த்த அந்த விதமும் சொன்னது அவளுக்கும் தன் மீது என்னவோ இருக்கிறது என்று. அவ பிடிக்கலன்னு சொன்னா உடனே எப்படி ப்ரோ அவளை விட்டுட்டு போக முடியும்? ட்ரூ லவ் ப்ரோ என்று கண்ணடித்தவன் வாயில் இன்னொரு குத்து விட்டான் வேகமாக.
ஆனா உன்னா அடிக்கிறானே, இன்னும் எவ்வளோ கோவம்தான் இருக்குமோ என் மேல என்று தன்னுள் புலம்பிக் கொண்டவன் தட்டு தடுமாறி எழுந்து நின்றான். இன்னொரு தடவை ப்ரோன்னு சொன்ன கொன்னு குழி தோண்டி புதைச்சிருவேன் என்று கண்கள் சிவக்க சொன்ன சித்துவுக்கு அத்தனை கோபம் வந்தது. நான் தான் உனக்கு ப்ரோ, நீ தான் எனக்கு ப்ரோ, இதை யாராலையும் மாத்த முடியாது என்று சித்துவுக்கு மட்டும் கேட்கும் விதத்தில் சொன்னான். கீழே விழுந்து கிடந்த ருத்ரன் முன்பு ஒற்றை காலை மடக்கி மண்டியிட்டு அமர்ந்தான் சித்து. என்ன சொன்ன? ப்ரோவா? என் அப்பனுக்கு பிறந்தியா? இதழில் தவழ்ந்த நக்கல் புன்னகையுடன் கேட்டான். அந்த கேள்வியில் ருத்ரனுக்கு சுல்லென்று கோபம் வந்தாலும் ஒரு பெருமூச்சு விட்டவன் அவன் கைகளில் ஒட்டியிருந்த மண்ணை தட்டிவிட்டபடி சொன்னான். உண்மைதான், நம்ம ஒரே அப்பாக்கு பிறக்காம இருந்திருக்கலாம், ஆனா ஒரே அம்மா தானே. சித்துவின் கண்கள் கோபத்தில் சிவந்தது. கோபப்படாம நான் சொல்றத ஒரு 5 நிமிஷம் கேளு. உன்னோட வலியும் நீ பட்ட வேதனையும் எனக்கு புரியுது. ஆனா அம்மா பாவம், அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை காது கொடுத்து கேளு. உனக்கு என் மேலதானே கோவம்? என்ன அடி, உன் கோவம் தீர்ற வரைக்கும் அடி. அவங்க கிட்ட பேசு, ஒரே ஒரு தடவை அம்மான்னு கூப்பிடு. உன்கிட்ட இருந்து அவங்க அதை தான் எதிர்பார்க்கறாங்க, ப்ளீஸ் என்றான் தவிப்புடன். ருத்ரன் இதழ் விரிந்தது. <laughs> சே அகைன், இப்போ என்ன சொன்ன நீ? அம்மாவா? அவங்கள அம்மான்னு கூப்பிடணுமா? அம்மானா யார் தெரியுமா? தான் புள்ள கஷ்டப்பட்ட போது அரவணைக்கிறவங்க, பாசம் காட்டி வளர்க்குறவங்க, துவண்டு போகும்போது நான் இருக்கேன்னு தோள் கொடுக்கறவங்க. ஆனா இது எதுவுமே அவங்க எனக்கு பண்ணலையே. நான் கஷ்டப்படும் போது கூட நிக்கல. அவங்க என்ன பாசம் காட்டி வளர்க்கல. ஏங்கியிருக்கேன். ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை என்னை பார்க்க மாட்டாங்களான்னு தவிச்சிருக்கேன். ஆனா அவங்க வரல, கடைசி வரைக்கும் வரல. இப்ப என்கிட்ட பணம் இருக்கு, செல்வாக்கு இருக்கு, இந்த கிரேட் பிசினஸ் மேன் அம்மான்னு பெருமையா சொல்லிக்க வராங்களா என்ன என்று விரக்தியில் துவங்கி நக்கலாக முடித்தான். அவன் அனுபவித்த வலிகளும் கொடுமைகளும் எண்ணில் அடங்காதது. அதனால் அவனை எதுவும் சொல்ல முடியவில்லை அவர்களால். சித்து, பிளீஸ் புரிஞ்சுக்கோ அம்மா என்று மேற்கொண்டு ருத்ரன் பேசும் முன் வேண்டாம் என்று கையை காட்டினான் சித்து. நீ எதுவும் பேச வேணாம், போயிரு, இங்கிருந்து போயிரு. எனக்கு உன்னையும் பிடிக்கல, உன் அம்மாவையும் பிடிக்கல. சுஜா என் பொறுப்பு, அவளுக்கு எப்படி வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். அவ வாழ்க்கையில குறுக்க வராத என்று நிலா மற்றும் சுஜாவின் கையை பிடித்தான்.
அப்படின்னா நீயும் அவ சந்தோஷத்துல குறுக்க வராத. ஒத்துக்கிறேன், நீ கஷ்டப்பட்டிருக்கதான். அதுக்காக மத்தவங்கள காயப்படுத்த நினைக்காத. இது ரெண்டு பேரோட மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். அவ மனசுல நான் தான் இருக்கேன், அது உனக்கும் தெரியும். நீ என்ன காயப்படுத்துறதா நினைச்சு அவளதான் காயப்படுத்த போற. நான் இல்லாம அவ இருப்பாளான்னு கேளு. ஒரு பொண்ணோட கண்ணீருக்கு காரணமாயிராத என்றான் சத்தமாக. சித்து பதில் எதுவும் பேசாமல் மௌனமாக அவர்களை அழைத்து கொண்டு சென்றான். உள்ளே செல்லும் முன் அன்று போல் கடைசியாக ஒரு பார்வை ருத்ரனை திரும்பி பார்த்தாள் சுஜா. அதில் அத்தனை காதல் கொட்டி கிடந்தது. அதை கண்டு ருத்ரனிதழ் விரிந்தது. கண்களை மெல்ல மூடி திறந்து அவளுக்கு கண்களாலே ஆறுதல் சொன்னான் ருத்ரன். நான் இருக்கேன்டி, கவலைப்படாத, என்ன ஆனாலும் உன்னை கைவிட மாட்டேன் என்று அவளுக்கு ஆறுதல் சொன்னான். அதை சிறு புன்முறுவலோடு ஏற்ற சுஜாவுக்கு நேற்று மாலில் நடந்த சம்பவம் ஞாபகத்துக்கு வந்தது. கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க பெண் வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டாரும் சென்றிருந்தார்கள். இதில் ட்விஸ்ட் என்னவென்றால் மாப்பிள்ளையின் தங்கைதான் அந்த மாயி. அவளை பார்த்ததும் இதற்கு முன் அவளை எங்கோ பார்த்தது போல் இருக்கவும் தன் போனை எடுத்து பார்த்தாள் சுஜா. அதில் மாயி மற்றும் ருத்ரன் நெருக்கமாக இருந்த செல்ஃபி இருந்தது. இது ருத்ரன் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு தானே என்று அந்த பெண்ணை பார்த்ததும் மனம் பொறுக்காமல் விலகி செல்ல பார்த்தாள் சுஜா. ஆனால் அந்த பெண்ணோ சுஜாவை பார்த்ததும் ஓடி வந்து இவள் கையை பிடித்தாள். நீங்க சுஜா தானே? சுஜா ஆமாவென்று தலையாட்டினாள். நான் மாயி. தெரியும். ருத்ரனை உங்களுக்கு தெரியுமா? ம். நீங்க ரொம்ப லக்கி. அவர் உங்களை ரொம்ப லவ் பண்றாரு. சுஜா பட்டென்று நிமிர்ந்து பார்த்தாள். என்ன லவ் பண்றாரா? ஆமா என்று அவள் பப்பில் நடந்ததை சொன்னாள். இப்ப கூட அவர் உங்களுக்கு விட்டு கொடுக்க கூடாதுன்னு தோணுது. ஆனா ருத்ரன் ரொம்ப நல்லவர். அவரை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க அழகா இருக்கிறதுனால தான் என் அண்ணா உங்களை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொன்னாரு. ஒருவேளை ஃபியூச்சர்ல உங்க அழகு போனாலும் வேறொரு பொண்ணை தேடி போயிடுவான் அவன். ஆனா ருத்ரன் அப்படி இல்லை. அவரை மாதிரி ஜென்டில்மேன் லவ்வரா மட்டும் இல்லை, கணவரா கிடைக்கவும் கொடுத்து வச்சிருக்கணும். அவரை மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க என்று அந்த பெண் சொன்னதை கேட்ட பிறகு ஏனோ சுஜா முகத்தில் ஒரு புன்னகை, ஒரு இளம் புரியா சந்தோஷம். அவனை தவறாக நினைத்து விட்டோம் என்று கவலையாக இருந்தது. ஆனால் அவன் இன்னும் தன்னை மறக்கவில்லை என்று சந்தோஷமாகவும் இருந்தது அவளுக்கு. அறைக்குள் வந்த சித்துவுக்கு ருத்ரன் சொன்னதுதான் மீண்டும் மீண்டும் ஓடியது. அதை நினைத்தபடியே கண்ணை மூடியவன் அவன் தலையை யாரோ இதமாக வருடி கொடுக்கவும் மெல்ல நிமிர்ந்து பார்த்தான். வெண்ணிலாதான். இதழில் தவழ்ந்த புன்னகையுடன் அவன் அருகே அமர்ந்தாள். நான் தப்பு பண்றேனா நிலா? நான் மோசமானவனா?
மத்தவங்க கஷ்டத்துல சந்தோஷத்தை பாக்குறவனா? அவள் மடியில் தலை வைத்தபடி சிறு குழந்தை போல் கேட்டான். வெண்ணிலா மெல்ல அவன் தலைமுடியை அவள் கரம் கொண்டு கோதிவிட்டாள். யார்டா சொன்னது? நீ நல்லவன். உன்னை நம்பி இருக்கிறவங்கள எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதவன். அவங்களுக்காகவே எந்த எல்லைக்கு வேணாலும் போவ. எனக்கு தெரியும், நிச்சயம் நீ சுஜாவை காயப்படுத்த மாட்ட. யாரு சொன்னாலும் என் சித்துவை பத்தி எனக்கு தெரியும் என்று அவள் கடைக்கண்ணில் எட்டி பார்த்த கண்ணீர் துளியை துடைத்து கொண்டாள். சித்துவும் அவள் வார்த்தை கொடுத்த நிம்மதியில் மெல்ல உறங்கி போனான். இந்த ஆறுதலுக்காகவும் அன்பிற்காகவும் தானே இத்தனை வருடம் ஏங்கி தவித்தான் அவன். சுஜா அவள் போனை எடுத்து ருத்ரனுக்கு ஒரு SMS ஒன்றை தட்டிவிட்டாள். அதான் வேற பொண்ணு லவ் பண்றேன்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் எதுக்கு இங்க வந்தீங்க என்று வீம்புடன் அனுப்பி வைத்தவளுக்கு தான் உண்மை தெரியுமே. SMS பார்த்து ருத்ரன் இதழில் ஒரு குறும்பு புன்னகை தவழ்ந்தது. ஆ, மனசு மாறி போயிடுச்சுடி பொண்டாட்டி, உன்னை கட்டிக்கிறேன், அவளை வச்சுக்கிறேன் என்று வாய்ஸ் SMS ஒன்றை அனுப்பி வைத்துவிட்டு பால்கனி பக்கம் அவள் வருவாளா என்று எட்டி பார்த்தான். சுஜா வரவில்லை. அவளுக்கு பதில் அவள் செருப்புதான் பறந்து வந்தது. அதையும் லாவகரமாக பிடித்தவன் இன்னொரு SMS அனுப்பினான். நீ வர முடியாதுன்னு ஆறுதலுக்கு உன் காலணிகளை அனுப்பி வைத்தாயோ கண்மணி என்று காதல் வசனத்தை அள்ளி தெளித்துவிட்டு இன்னொரு செருப்பு பறந்து வருமா என்று எதிர்பார்த்தான். ஆனால் செருப்பு வரவில்லை, SMS தான் வந்தது. பொறுக்கி என்று. அவன் எத்தனையோ பொறுக்கிகளை பிடிக்கக்கூடியவன். ஆனால் அவனை பொறுக்கி என்னும் உரிமை அவளுக்கு மட்டுமே. இப்பொழுது அதுவே அவனுக்கு போதுமானதாக இருக்க லவ் யூடி பொண்டாட்டி என்று ஹார்ட் சிம்பிளை தெரிக்க விட்டு விசில் அடித்துக் கொண்டே நடனமாடி சென்றான் காதல் பொங்க. அத்தியாயம் 45. அந்த அடுக்குமாடி கட்டிடத்தினை அண்ணாந்து பார்த்தபடி நின்று கொண்டிருந்தார்கள் விருமாண்டியும் அவன் ஆட்களும். ஆத்தாடி, எம்பிட்டு பெரிய கட்டிடம், சமூகம் பெரிய இடம் போல என்று ஹஸ்கி வாய்ஸில் சொல்லிக் கொண்டவர்கள் மறந்தும் சத்தமாக பேசிவிடவில்லை. சித்துவின் வரவிற்காக அந்த வெயிட்டிங் ரூமில் நீண்ட நேரமாக காத்து கொண்டிருந்தார்கள். நேரம் ஆக ஆக அவர்கள் பொறுமை காற்றில் பறந்தது. இவர்கள் வந்ததுமே செய்தி சித்துவின் காதை அடைந்து விட்டது. ஆனால் வேண்டுமென்றே அவர்களை அலைக்கழித்து கொண்டிருந்தான் சித்து. பெரிய கம்பெனி என்பதனால் அத்தனை எளிதில் அவர்களால் பிரச்சனை செய்துவிட முடியவில்லை. ஏதாவது செய்தால் உடனே பிரச்சனை பெரிதாகிவிடும் என்பதனால் இருக்கப்பட்ட பொறுமையுடன் காத்திருந்தார்கள். நேரம் ஆக ஆக பொறுமை இழந்த விருமாண்டி அந்த ரிசப்ஷனில் உள்ளவர்களிடம் பிரச்சனை பண்ணி கொண்டிருந்தான். இப்ப எங்களை உள்ள விடுவியா இல்லையா? எங்களை பார்த்தா சொம்ப மாதிரி தெரியுதா? நீ மட்டும் இப்ப விடலனா இந்த கம்பெனியே தரமட்டமாக்கிடுவேன். உன் முதலாளிக்கு போனை போடுறி, போடுறி போன என்று அந்த ரிசப்ஷன் பெண்ணிடம் தள்ளுமுள்ளு செய்து கொண்டிருந்தான்.
சார் பார்த்து பேசுங்க, வாடி போடின்னு சொல்ற வேலை வச்சுக்காதீங்க. அதான் சொல்றேன்ல சார் ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்காருன்னு, இன்னும் கொஞ்சம் பொறுங்க என்று அந்த பெண்ணும் பொறுமையாக எடுத்து சொன்னாள். என்னடி இன்னும் கொஞ்ச நேரம், ஏற்கனவே ரொம்ப நேரமா வெயிட் பண்ணியாச்சு. இப்ப மட்டும் எங்களை உள்ள விடலன்னு வையே, நாட்டு வெடிகுண்ட பார்சல் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன், ஒட்டு மொத்த கம்பெனியையும் தரமட்டமாக்கிருவேன் என்று வேஷ்டியை மடித்து கட்டியபடி பிரச்சனை செய்து கொண்டிருந்தவனை பாவம் அந்த பெண்ணால் அடக்க முடியவில்லை. அப்பொழுது அந்த ரிசப்ஷன் பெண்ணுக்கு போன் கால் வரவும் போனை அட்டன் பண்ணி பேசியவள், உங்களை பாஸ் வர சொன்னாரு, மேல போங்க என்றாள் முகத்தை அஷ்டகோணலாக வைத்துக்கொண்டு. அந்த பயம் இருக்கணும், நான் இல்லடி, அவன் தான் மேல போக போறான் என்று அவன் ஆட்களை அழைத்து கொண்டு மேல்தளத்திற்கு லிப்ட் மூலம் சென்றவன் அந்த எம்டி அறை முன்பு நின்றான். அங்கே இரு பாடிகார்டு பீமனை போல் வாசலிலே துப்பாக்கியுடன் நின்றார்கள். இவர்களை மொத்தமாக செக்கப் பண்ணி இவர்களிடமிருந்து சிறு குண்டூசி வரை அனைத்தையும் வாங்கி கொண்டுதான் உள்ளே அனுப்பினார்கள் அவர்கள். உள்ளே வந்த விருமாண்டியோ அந்த உயர்தர டேபிள் மீது தங்க எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருந்த அந்த பெயர் பலகையை கண்டான். சித்தார்த் அபிமன்யு என்று மின்னிக் கொண்டிருந்தது அது. அதற்கு முன் ஒரு ரோலிங் சேரில் முதுகை காட்டியபடி அமர்ந்திருந்தான் அந்த பெயருக்கு சொந்தக்காரன். என்னை காக்க வச்சு வெறுப்பேத்துறியா? நீதான் என் நிலாவை தூக்கிட்டு வந்தன்னு எனக்கு தெரியும். உயிர் மேல பயம் இருந்தா மரியாதையா அவளை என்கிட்ட கொடுத்துரு. நீ எவ்வளவு பெரிய பருப்பா இருந்தாலும் மயிரா இருந்தாலும் எனக்கு கவலை இல்ல. எனக்கு என் வெண்ணிலா வேணும். அவளை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அவளை பார்த்து ஒருத்தன் கண்ணடிச்சதுக்கே அவன் கண்ணை எடுத்தவன் நான். நீ எனக்கு நிச்சயம் பண்ண பொண்ண தூக்கிட்டு வந்திருக்க. மரியாதையா அவளை நீயே என்கிட்ட கொடுத்துட்டா உனக்கு உயிர் பிச்சை போடணுமா இல்லையான்னு யோசிப்பேன் என்று தொடை தட்டி வீராப்பாக பேசியவன் எதிரே இருந்தவனின் சிரிப்பு சத்தம் கேட்டு அமைதியானான். அந்த ரோலிங் சேரில் அமர்ந்திருந்த சித்தார்த் அப்படியே ஒரு you turn போட்டு திரும்பி பார்த்தான். இருவரும் முதல் முறையாக நேருக்கு நேர் சந்தித்துக் கொண்டார்கள். வெல், என் கம்பெனிக்கே வந்து என்னையவே மிரட்டுற பத்தியா? I like you man. அதுக்காக மடியில தூக்கி வச்சா கொஞ்சம் முடியும். நீ என்ன சொல்றன்னு எனக்கு சுத்தமா புரியல. அந்த வெண்ணிலா யாருன்னே தெரியாதுன்னு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன் என்று இதழில் எட்டி பார்த்த புன்னகையுடன் எழுந்து நின்றவனின் கூர் பார்வை அவனை கூறு போட்டது. இவ்வளவு நேரம் அவன் இதழில் இருந்த புன்னகை மறைந்து அவன் முகமே மாறியது. வெண்ணிலாவை தூக்குனது நான் தான். அவ என்கிட்ட தான் இருக்கா. அது மட்டும் இல்ல, சீக்கிரமே எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் வேற வச்சிருக்கேன். சொல்லி அனுப்புறேன், வந்து வயிறார சாப்பிட்டுட்டு போ என்றான் இதழில் தவழ்ந்த புன்னகையுடன்.
ஏ ஏ, நீ யார்கிட்ட பேசுறேன்னு தெரியுமா? விருமாண்டிடா. என் பேரை சொன்னாலே ஊரு பக்கம் உச்சா போவாங்க. என்கிட்டயே பெரிய பருப்பு மாதிரி பேசுறியா? கொன்னு கூறு போட்டுருவேன். ஐயோ, ஆனா எனக்கு உச்சா வரலையே. நீ ஊர்ல பெரிய பிஸ்தாவா இருக்கலாம், ஆனா உன் பப்பு என்கிட்ட வேகாது. சின்ன புள்ள மாதிரி அடம் பிடிக்காம விலகி போயிரு, இல்லைன்னா நீதான் ரொம்ப கஷ்டப்படுவ என்று கிளிப்பிள்ளைக்கு சொல்வது போல் அவன் கன்னம் தட்டி சொன்னான். ஆனால் அவன் கேட்கும் ரகமா? என்னடா என்னை பார்த்தா சொம்ப மாதிரி தெரியுதா? இந்த நிமிஷமே உன்னை அறுத்து போடுவேன், பாக்குறியா என்று அவன் இடையில் சொருவி வைத்திருந்த கத்தியை எடுத்து சித்துவின் கழுத்தில் வைத்திருந்தான் விருமாண்டி. இந்த நொடி சித்து பயந்து கத்துவான் என்று அவன் எதிர்பார்க்க, ஆனால் சித்துவோ படையப்பா பட பாடலை ஜாலியாக விசில் அடித்துக் கொண்டிருந்தான். என்னடா கழுத்துல கத்தி வச்சிருக்கேன், பயம் இல்லாம விசில் அடிக்கிற? கொஞ்சம் இக்கட சூடு ராஜா என்று கண்களாலே கீழே பார் என்று சைகை காட்டினான் சித்து. என்னவென்று புரியாத விருமாண்டி யதார்த்தமாக கீழே பார்க்க அவன் கண்கள் இரண்டும் அதிர்ச்சியுடன் விரிந்தது பயத்தில். அவனோ கழுத்தில்தான் கத்தி வைத்திருந்தான். ஆனால் சித்துவோ அவன் ஆண்மைக்கு மீறி துப்பாக்கியை வைத்திருந்தான். ஒரு அழுத்துதான், அப்புறம் மர்கையாதான் என்று கடையோர சிரிப்புடன் சொன்ன சித்து அவன் கழுத்தில் இருந்த கத்தியை ஒரு பார்வை பார்த்தான். அடுத்த நொடி தானாக அவன் கழுத்தில் இருந்த கத்தியை எடுத்து விட்டான் விருமாண்டி. நான் தான் சொன்னனே என்கிட்ட உன் பப்பு வேகாதுன்னு. இந்த நிமிஷம் கூட உன்னை மட்டும் இல்ல, உன் கூட வந்திருக்கிற மொத்த பேரையும் போட்டு தள்ளிட்டு நீங்க இங்க வந்ததே தெரியாத மாதிரி செட் பண்ணிடுவேன், பாக்குறியா என்று துப்பாக்கியை அவர்களை நோக்கி காட்டினான். இதில் பயந்து போன அத்தனை பேரும் பயத்துடன் கையை மேலே தூக்கினார்கள். விருமாண்டி முகம் மாறியது. உங்களை பார்க்க லைட்டா பாவமாவும் இருக்கு, ஆனா நான் கொஞ்சம் சைக்கோ. கோவம் வந்தா பட்டுன்னு போட்டுருவேன். இப்போ உங்களை போடலாமா வேணாமா, போடலாமா வேணாமா என்று அந்த மேசை மீது சாய்ந்து நின்றவன் ஒவ்வொருத்தரையும் பார்த்து துப்பாக்கியை சுழற்றினான். அவர்கள் பாவம் பயத்தில் நடுங்கி கெஞ்சினார்கள். ஐயோ சார், எங்களை விட்டுருங்க, புள்ள குட்டிக்காரங்க சார் என்று பயந்து நடுங்கினார்கள் அவர்கள். அப்படியா? ஆனா கெஞ்ச வேண்டியவன் கெஞ்சலையே என்று விருமாண்டி பக்கம் நகர்ந்தது சித்துவின் பார்வை. அவனோ வெறித்தனமாக சித்துவை முறைத்துக் கொண்டிருந்தான். சாருக்கு பயம் இல்ல போல என்று விருமாண்டியை நோக்கி துப்பாக்கியை நீட்டிய சித்துவோ பட்டென்று அவன் காலில் சுட்டுவிட்டான். விருமாண்டியின் காலிலிருந்து ரத்தம் பெருக்கெடுத்து செல்ல அப்பொழுதும் அவன் கெஞ்சவில்லை. அடுத்து சித்து குறிவைத்தது அவன் நெற்றிக்குதான்.
நான் தான் சொன்னனே நான் கொஞ்சம் சைக்கோன்னு. கெஞ்சிடா, இல்லைன்னா போட்டுட்டு போயிட்டே இருப்பேன் என்று ஒரு பக்கமாய் இதழை வளைத்து சிரித்தவன் அவனை சுட்டுத் தள்ளும் நோக்கத்தில் தான் இருந்தான். என்ன ஆனாலும் சரி, இவனிடம் மட்டும் கெஞ்சி தன் உயிர் போகக்கூடாது என்று வீம்புடன் இருந்த விருமாண்டி பல்லை கடித்து கோபத்தை கட்டுப்படுத்தினான். சுட்டால் சுடட்டும் என்று எண்ணியவன் அதே வீம்பு குறையாமல் நிற்க சித்துவும் அந்த துப்பாக்கியை சுடுவதற்கு ஆயத்தமானான். அவ்வளவுதான், சுடப்போகிறான் என அத்தனை பேரும் நினைக்கும் பொழுது விருமாண்டியிடம் இருந்து வந்தது அந்த வார்த்தை. என்னை மன்னிச்சுடு, தெரியாம வந்துட்டேன் என்று அவன் வாழ்க்கையில் முதல் முறையாக ஒருத்தனிடம் மன்னிப்பு கேட்கிறான் விருமாண்டி. அவனுடன் வந்த அத்தனை பேருக்கும் அதிர்ச்சிதான். அவர்களுக்கு தெரிந்தவரை விருமாண்டி பெரிய சண்டியர்தான். அவன் யாரிடமும் இதுவரை மன்னிப்பு கேட்டதும் இல்லை, பணிந்து சென்றதும் இல்லை. அப்படி இருக்கும்போது முதல் முறை ஒருத்தன் முன் உயிருக்காக மன்னிப்பு கேட்டு நிற்கும் பொழுது அவர்களுக்கு அதிர்ச்சியாக இருக்காதா என்ன? அது மட்டும் இல்லாமல் விருமாண்டியையே கெஞ்ச வைத்திருக்கிறான் என்றால் இவன் எத்தனை பெரிய ஆளாக இருக்க வேண்டும் என சற்று வியப்புடன் தான் சித்தார்த்தை திரும்பி பார்த்தார்கள். அது அந்த பயம் இருக்கணும். பார்க்க பாவமா இருக்க, அதனால பொழைச்சு போ. அப்புறம் இன்னொரு விஷயம் என்று விருமாண்டி அருகே வந்து நெருங்கி நின்றவன் விருமாண்டியின் நெற்றியில் இருந்த தழும்பை தொட்டு காட்டினான். நம்ம ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடியே சந்திச்சிருக்கோம், ஞாபகம் இருக்கா? சரி, நானே சொல்றேன், உனக்கு நீங்காத தழும்பு கொடுத்தவன் நான் தான் என்று புன்னகையுடன் சொல்ல விருமாண்டி அதிர்ச்சியுடன் அவன் நெற்றியில் இருந்த தழும்பை தொட்டு பார்த்தான். இது பல வருடங்களுக்கு முன் அவர்கள் ஊர் திருவிழாவில் வைத்து வெண்ணிலாவின் இடையை அவன் கிள்ள போன சமயம் யாரோ அவனை கல்லால் அடித்த போது வந்த தழும்புதான் அது. அது நீயா? அந்த அதிர்ச்சி சற்றும் விலகாமல் கேட்டான். நான் தான், நானே தான். எப்படி நான் கொடுத்த கிஃப்ட் கடைசி வரைக்கும் என் பேரை சொல்லுதுல்ல? அவளை தொட நினைச்சதுக்கே இதுனா அவளை அடைய நினைச்சேன்னு வெய்யி உன்னை காணா போனமாக்கிடுவேன். நான் கொஞ்சம் சைக்கோ பாஸ், சொல்லிட்டு பண்ண மாட்டேன், பண்ணிட்டு தான் சொல்லுவேன். பொழைச்சு போடா, அடுத்த முறை என் கண்ணுல பட்டா கொன்றுவேன் என்று மிரட்டி அனுப்பி வைத்தான். விருமாண்டியின் ஆட்கள் விருமாண்டியை அங்கிருந்து தூக்கி சென்றார்கள் கைத்தாங்கலாக. அங்கிருந்து மறையும் வரை விருமாண்டியின் பார்வை சித்துவின் மீது வன்மமாக தான் படிந்தது.